Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி போண்டா ரெசிபி தாங்க. அதுவும் பாசிப்பருப்பை வச்சு சூப்பரான போண்டா ரெசிபி நம்ம செஞ்சுருக்கோம். நல்லா வெளியே பார்த்தீங்கன்னா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு சத்தம் கேட்குதா? எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பார்த்தீங்களா? வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கிற இந்த பாசிப்பருப்பு போண்டாவை எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப்பு அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 கப்பு அளவுக்கு உளுந்த பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த போண்டா நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் அளவு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கழுவி ஒரு 3-4 தடவை நல்லா கழுவணுங்க. அந்த அளவுக்கு நல்லா கழுவுனதுக்கப்புறம் இதை ஊற வச்சிடலாம். ஒரு 2 to 3 hours நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் பாருங்கள், நம்மளுடைய பருப்பு நல்லாவே ஊறிடுச்சு. இப்போது இதை தண்ணி எல்லாத்தையும் நம்ம ஃபில்டர் பண்ண போகிறோம். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கவே கூடாதுங்க. ஃபில்டரில் போட்டதுக்கப்புறம் கூட நம்மளுக்கு தண்ணி கீழே வடிது பார்த்தீங்களா? அப்போது ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அப்படியே அந்த ஃபில்டர்லேயே விட்டுருங்க. எல்லா தண்ணியும் கம்ப்ளீட்டாக வடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம அரைக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி வடிஞ்சிருச்சு. இப்போ நான் ஒரு 4 பூண்டு பல்ல சேர்த்துக்கிறேன். ஒரு 2 இன்ச் அளவுக்கு இஞ்சியை சேர்த்துட்டு நான் இந்த பருப்பை நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். வலுவலுன்னு அரைக்காதீங்க. அதோட பக்குவம் எப்படி இருக்குன்னா நீங்கள் பார்க்குறீங்களா, நீங்கள் தொட்டு பார்க்கும்போது கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு இந்த மாவோட பதம் இருக்கணுங்க. இப்போ இந்த மாவை கை வச்சு நல்லா அடித்து பிசையணும். எதுக்குன்னா அந்த மாவு நல்லா ஏரேஷன் ஆகணும். அதாவது காற்று நல்லா உள்ளே போய் மாவு நல்லா பஃபியாக வரணும். அதுக்காக தான் இதை பண்ணுறோம். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இதை பண்ணுங்க. நம்ம போண்டா நல்லா சாஃப்ட் ஆகிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோங்க. இப்போ பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நான் தேவையான பொருட்களை நம்ம சேர்க்க போகிறோம். நான் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அதே 3/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. நான் அதையும் கட் பண்ணியே சேர்த்துக்கோங்க. இந்த போண்டாக்கு கொத்தமல்லி தழை நிறைய போடணுங்க. நல்லா உங்கள் கையில் எடுத்தால் எவ்வளோ வருமோ அந்த அளவுக்கு நிறைய சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு 6 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சுக்கோங்க.
நம்ம இந்த உளுந்த வடைக்குனா மாவை பிசையும் போது அதை அப்படியே அடித்து பிசையணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி இந்த மாவையும் நல்லா அழுத்தி அடித்து பிசைங்க. அப்போ தான் நம்மளுடைய போண்டா நல்லா உள்ளே சாஃப்டாகவும் வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். இப்போ பாருங்கள், மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பொரிக்க ஆரம்பிச்சிடலாமா? ஆல்ரெடி நம்ம கடாயில் எண்ணெயை ஊற்றி நல்லா காய வச்சாச்சு. இப்போ மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடணும். மாவு எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் கையை கொஞ்சம் ஈரம் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு கையில் மாவு ஒட்டாது. ஏன்னா நம்மளுக்கு இந்த போண்டா மாவு வந்து கொஞ்சம் நெகத்தியாக தானே இருக்கும். அதுக்காக அப்பப்போ லைட்டாக வந்து நீங்கள் கையில் தண்ணி தொட்டு நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு மாவு வந்து கையில் ஒட்டாதுங்க. இந்த மாதிரி நீங்கள் குட்டி குட்டியாக எடுத்து போட்டிங்கன்னா உங்களுடைய போண்டா சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு 2-3 நிமிஷத்துலேயே அதுவே மேலே எலும்பி வரும். அந்த டைமில் நம்ம திருப்பி விட்டுடலாம். திருப்பி விட்ட உடனே நீங்கள் ஃப்ளேமை வந்து கொஞ்சமாக குறைச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த பாசிப்பருப்பு போண்டா வேகிறதுக்கு கொஞ்சம் மற்ற வடைகளை விட கொஞ்சம் லேட் ஆகும். ஒரு சில பேருக்கு கடலைப்பருப்பு ஒத்துக்காது. அதே மாதிரி வயசானவங்களுக்கும் நிறைய பேருக்கு கடலைப்பருப்பு ஒத்துக்காது. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த பாசிப்பருப்பை போட்டு நம்ம இந்த போண்டா செஞ்சு கொடுங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், அவங்க உடம்புக்கும் ஒத்துக்கும் இல்லையா? இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய போண்டா நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. அவ்வளோதான், சூப்பரான பாசிப்பருப்பு போண்டா ரெடி ஆயிருச்சு. இன்னைக்கான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.